வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட நண்போட வரவேற்கிறேன் நம்மளோட கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில். நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன் வெரைட்டி எல்லாமே ஃபுல்லா சூட், சுடிதார் மெட்டீரியல், dress material உங்களுக்கு காமிக்க போறேன். வியாபாரம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன் நான் காமிக்க போறேன். ப்ளஸ் கொஞ்சம் நல்ல பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி ஒகேஷனல் பர்பஸ்க்கான கூட நம்ம கிட்ட வீடியோ அவைலபிள் இருக்கு. ஒன் பை ஒன் ப்ராடக்ட் உங்களுக்கு முன்னாடி என்ன மாதிரி வரப்போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல புதுசா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே இந்த மாதிரி சொல்லிடுறேன். பார்கோட் சிஸ்டம் இந்த மாதிரி நம்ம கிட்ட சிஸ்டம் வரப்போகுது. ரேஞ்சஸும் ப்ளஸ் உங்களுக்கு ஃபேப்ரிக்கோ பீசஸோ எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்துன்னே இருங்க. ஒரு ஒரு வெரைட்டிஸும் உங்களுக்கு முன்னாடி நல்ல அழகான கலெக்ஷன் முன்னாடி நான் எல்லாமே காமிக்க போறேன். ஸோ நண்பர்களே, எப்படி வியாபாரத்தை தொடங்குறது, எந்த ரேட்டு வைக்கிறது, ப்ளஸ் நம்மகிட்ட எவ்வளோ செக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு, எல்லாமே உங்களோட கேள்விக்கான பதில் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போனா இந்த பாருங்க, நூற்று பத்தொம்போது, இருபது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு சிம்பிள் அண்ட் சோபர் வேணும்னா நான் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் சோபர்ல தான் பண்ணின்னு இருக்கிறேன். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு துப்பட்டா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் துப்பட்டா வேல் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். ப்ளஸ் நெக்ஸ்ட் ஐட்டம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒகேஷனல் வைஸாக தான் உங்களுக்கு எல்லாமே காமிக்க போறேன். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுறேன். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ப்ளஸ் பிஸ்னஸ் பண்ணணும்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு தன்னோட சொந்த வியாபாரத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ளஸ் கோல்டன் ஜெரீடோட ஒர்க், ப்ளஸ் இந்த மாதிரி சீக்வன்சைஸ்டு ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ஹேண்டில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் நல்ல அழகான ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைன்ஸோட உங்களுக்கு கிடைச்சிரும். ப்ளஸ் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா துப்பட்டா வைஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு துப்பட்டா கூட கிடைச்சிரும். சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைனோட தான். சிங்கிள் பீசஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை, செட் வைஸை தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி உங்களுக்கு பீசஸ் நம்ம கிட்ட எப்பவுமே கிடைச்சிடும். பாருங்க, கலர் வைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிமிலர் பேட்டர்ன்ஸாக இந்த மாதிரி இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி சீக்வன்சைஸ்டு ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் தாமினில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல் வெரைட்டியோட உங்களுக்கு கிடைச்சிரும். ப்ளஸ் வெரைட்டி ஏகப்பட்ட இருக்கு நம்மகிட்ட. சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைனோட உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான துப்பட்டா கூட உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்க, எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல கான்ட்ராஸ்டிங் டிசைனோட தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா forty metre, forty four, forty two அந்த மாதிரி சென்டிமீட்டர்ஸ் லென்த்ல கூட உங்களுக்கு டுவெண்ட்டி பீசஸ், தேர்ட்டி பீசஸ் அந்த மாதிரி கூட வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நண்பர்களே, வியாபாரத்தை பண்ணணும்னா ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் ஏதாச்சும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக இங்கேருந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட்டு இங்கே வந்து தட்டு நீங்கள் கேட்கலாம். மற்ற கம்பெனி மாதிரி இந்த மாதிரி என்ன சொல்றது, வேற ஏதாச்சும் கொடுத்து வேற ஏதாச்சும் சேஞ்ச் பண்றது அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இல்லை. ஸோ பாருங்க, இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். துப்பட்டாவோட சிம்பிள் சூப்பர் பீசஸ் கூட இருக்கு. ஸ்டார்டிங் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்மகிட்ட அந்த ஐட்டம் கூட இருக்கு. ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல உங்களுக்கு ஃபேன்சியான ஐட்டம் இருந்தால் கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் கலர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துன்னே இருங்க. துப்பட்டா கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் சிமிலர் கான்ட்ராஸ்டிங் டிசைனோட ப்ளஸ் துப்பட்டால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்கும். செட் வைஸாக தான் கிடைக்கும். சிமிலர் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன்னா ஆறு ஏழு எட்டு பீசஸ் உங்களுக்கு தாராளமாக நம்மகிட்ட கிடைச்சிரும். இன்னமும் நீங்கள் நிறைய கான்செப்ட்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் இங்கே வாங்க, டிஸ்அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கலாம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கான்செப்ட்ஸ் எல்லாமே வெரைட்டி எல்லாமே கொஞ்சம் டிஸ்அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா கஸ்டமர்ஸ் எல்லாரும் இப்போ தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।